வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் தோழன் AK ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். இன்னைக்கு கால்நடைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வளர்ப்பில் தீனி தின்னாண்மை தெரியாத நிலை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது இது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது வீட்டில் வளர்க்கக்கூடிய, அதாவது தொழுவத்தில் வளர்க்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், பண்ணை முறையிலே வளர்க்கக்கூடிய மாடுகளாக இருக்கட்டும், இதில் ஏற்படக்கூடிய இந்த தீனி தின்னாமை தெரியாத நிலைக்கு வீட்டு வைத்திய முறைகளில் எப்படி வைத்தியம் செய்வது, அது மட்டுமல்ல இதை எவ்வாறு கண்டறிவது என்பதுதான் இன்னைக்கு நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு தலைப்பு. இப்போ ஒரு மாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலையில் எந்திரிச்சு மாடை கவனிக்கும் பொழுது அது சரியான முறையில் கழிவுகள் சாணம் வந்து சரியான முறையில் போடுதா, சிறுநீரகம் சரியான முறையில் வெளியிடுகிறதா எல்லாம் பார்க்கணும். அதாவது வெண்மை நிறத்தில் இருக்கா சிறுநீரகம், மஞ்சள் நிறத்தில் இருக்கா என்ன சிறுநீரகம், இதை நம்ம முதல்ல சரியான முறையில் கவனிப்பு. இதான் முதல் கவனிப்பு. ஒரு கால்நடை வளர்ப்பு அப்படின்னா இந்த கவனிப்பு முதல்ல இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது நம்முடைய தலை சிறந்த தமிழர்களுடைய கருத்தாகும். ஒரு மாடினுடைய முகத்தை நம்ம உற்று நோக்கி பார்க்கணும். அதாவது சோர்ந்து காணப்படுதா, அதே மாதிரி தீவனம் தண்ணீர் சரிவர எடுக்காம இருக்கா, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு விட சிரமப்படுதா, பெருமூச்சு விடுதா, மாடு மெலிவாக இருக்கா, அதே மாதிரி அதனுடைய காது பகுதியை அல்லது உடம்புல வந்து தொட்டு பார்த்தோம்னா காய்ச்சல் இருக்கா, வெப்பம் இருக்கா, அதிக வெப்பம் அதுக்கு தாக்குதா, கண்ணிலிருந்து நீர் வருதா, இது அதே மாதிரி மாட்டிற்கு உதடு வேர்த்திருக்கா வேர்க்கலையா, இது மாதிரியான அதாவது வெளிப்புற தோற்றத்திலே மாடை நம்ம கணிக்க தெரியணும். இதை கணிச்சிட்டோம்னாவே எளிமையா அந்த மாட்டிற்கு இப்பொழுது ஏன் வந்து தீனியை உண்ணாம இருக்கு, ஏன் தீனி பிடிக்கலையா, தீனியை மாத்தணுமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். சரி, இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல தீவன மாற்றம். தீவன மாற்றம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு பெரிய 1960க்கு பிறகு, 60க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் தான். அப்போ வந்து இந்த உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ இல்லை. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் வந்து விவசாய நிலத்திலேயே வந்து அது இந்த மாடுகளினுடைய எருவத்தை போட்டு விவசாயம் பண்ணார்கள். அப்போ அந்த கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான அந்த வைக்கோல், அதாவது உலர் தீவனங்கள் வந்து கால்நடைகளுக்கு ஆரோக்கியத்தை தந்தது. ஆனா இன்னைக்கு 1960ற்கு பிறகு, இந்த பசுமை புரட்சிக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கால்நடை வளர்ப்பு என்பது வியாபாரமாக மாறிவிட்டது. எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா இப்ப யாருமே விவசாயத்திற்கு உரத்திற்காகவோ அதே மாதிரி விவசாயத்திற்கு எருவாகவோ கால்நடை வளர்க்கப்படுவது குறைவாக இருக்கிறது. சொல்ல போனா இப்ப எல்லாமே பாலுக்காக தான் நம்ம வளர்க்கிறோம், வியாபார நோக்கத்துல நம்ம வளர்க்கிறோம். அப்படி வளர்க்கும் போது கால்நடைகள் ஏன் அதாவது பல பிரச்சனைகள் சந்திக்குது. ஏன்னா கால்நடையை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு 4 வயிறுகள். அது முதலே நம்ம வந்து போன காணொலியிலே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த 4 வயிறுகள்ல பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு தேவையான செரிக்கும் திரவத்தை சுரக்குது. பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள், நன்மை தரக்கூடிய நுண்ணுயிர்கள் அந்த வயிறுல இருக்கு. அப்ப இந்த தீவனத்தினுடைய கழிவான வைக்கோலாக இருக்கட்டும், அதனுடைய விவசாய கழிவுகளை வந்து மாடுகளுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது அது போய் பல மாற்றங்கள் உள்ளே நடக்குது. நடந்ததுக்கு பிறகு அது மீண்டும் கவலமாக வந்து அதை செரிக்க வைத்து பிறகு கூழ்மமாக ஆக்கி அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடல், அந்த 4 வயிறுகளையும் தாண்டி சிறுகுடல் பெருங்குடல்னு ஒரு அமைப்பு இருக்கு. அங்கே போகும்போது திரவமா தான் போகுது. எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஒரு வைக்கலை வந்து நீங்க போய் மிக்சிலையோ என்ன நொதிச்சு நீங்க அடிச்சாலும் கூழ்மமா தான் நமக்கு கிடைக்கும், நீரா கிடைக்குமா? இப்போ ஒரு சாதாரணமா ஒரு பீன்ஸ் இருக்கு, பீன்ஸை வந்து ஒரு மிக்சியில அடிச்சீங்கன்னா அது நீரா மாறுமா, திரவமா மாறுமா? அதே மாதிரி ஒரு முள்ளங்கி இருக்கு, அதை வந்து நீங்க அடிச்சீங்கன்னா திரவமா மாறுமா? எல்லாம் கூழ்மமா தான் இருக்கும். இந்த 4 வயிறுகளிலே பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள், அதே மாதிரி துறக்கக்கூடிய திரவங்கள் எல்லாருடைய கலவையில என்ன செய்யுது அப்படின்னா திரவமாக மாற்றப்பட்டு அதே மாதிரி கல்லீரல், மண்ணீரல் இதனுடைய துணை கொண்டு இதனுடைய திரவத்தினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு சிறுகுடல் பெருங்குடலுக்கு திரவமாக செல்கிறது. செல்லும் போது தேவையான சத்துக்களை அந்த சிறுகுடல்கள் ஒரு குறிப்பிட்ட சத்துக்களை உறிஞ்சிக் கொள்கிறது. அடுத்து பெருங்குடலுக்கு போகும்போது குறிப்பிட்ட சத்துக்களை உறிந்து கொள்கிறது. அடுத்து மல வயிறுக்கு போகும்போது கூட, அந்த குடலுக்கு போகும்போது கூட சில வகையான நன்மை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் மற்றும் அதனுடைய சத்துக்களையும் உறிந்துதான் கழிவாக சாணமாக வெளியே வருகிறது. இதுதான் உண்மை. அப்ப நம்ம இது இப்போ நேரடியாக கிடைக்கக்கூடிய அந்த வைக்கோல் பாத்தீங்க அப்படின்னா, யார் அந்த காலத்துல விவசாயம் பண்ணி போர் போரா அடுக்கி வச்சிருப்பாங்க. இது 6 மாச போரு, இது 3 மாச போரு, இது 1 வருஷ போருன்னு ஒவ்வொரு வீட்லயும் 3 போர்கள் வச்சிருப்பாங்க. இது 6 மாசத்துக்கு முன்னாடி உள்ள வைக்கல், இது 10 மாசத்திற்கு முன்னாடி உள்ள வைக்கோல், இது வந்து தற்காலிக பயன்படுத்தக்கூடிய வைக்கோல். இது பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேல உள்ள வைக்கோலா இருக்கும். இப்படி 3 வைக்கோல் போர் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க வந்து படிக்கணும்னா இதெல்லாம் எப்போ அப்படின்னா 1960ற்கு முன்னால, 60ல இருந்து, அதாவது 50ல இருந்து ஒரு 60க்கு இடைப்பட்ட நாட்கள்ல அப்படித்தான் வந்து விவசாய பெருமக்கள் வீட்டுக்கு முன்னாடி போர்களை வச்சு அந்த ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் தகுந்தாறு போல அந்த வைக்கலை அதான் உலர் தீவனத்தை மாட்டுக்கு போடுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, தமிழ், அதாவது தலை சிறந்த தமிழ் அறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்மளே இருக்கிறோம், நெல்லை என்ன செய்யறோம், வேக வச்சு அதை வந்து காய வச்சு அதற்கு பிறகு அதை அரிசியாக நம்ம சாப்பிடுறோம். உடனே சாப்பிடல. அதை ஒண்ணு என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த அரிசியை வந்து நம்ம இருக்கக்கூடிய குதிர்ல கொண்டாந்து 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம்ம பயன்படுத்துவோம். ஏன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், இதனுடைய தாக்கம் இதுல இருக்கும், அந்த அரிசியில இருக்கும். இப்ப இதை வந்து நம்ம வந்து அந்த 12 மாதம் 10 மாதம் வைத்திருக்கும் பொழுது ஆவியாகி அதனுடைய நஞ்சுத்தன்மை மறைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் பழைய அரிசி அப்படின்னு நம்ம சாப்பிடுறோம். அதே மாதிரி வைக்கோல்லாம் அப்படித்தான், 6 மாதம் வைக்கோல், 1 வருட வைக்கோல், இது மாதிரி பந்தல் வச்சிருப்பாங்க. அந்த 1 வருட வைக்கலை எடுத்து தான் மாடுகளுக்கு போடுவாங்க. அப்ப மாடுகளுக்கு எந்த நோய் வராதுங்க. இப்ப அதாவது இப்போ விஞ்ஞான ரீதியா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 30 கிலோவுல இருந்து 35 கிலோவுல பேப்பர் ரோல் மாதிரி இப்ப வைக்கக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா கட்டுக்கட்டா வருது. இப்ப இந்த மாதத்திற்கு ஒரு வைக்க கட்டு, அடுத்த மாதத்திற்கு வைக்க கட்டுங்கும் போது அந்த வைக்கோலில பல கோடிக்கணக்கான தீமை தரக்கூடிய வைரஸும் அதுல இருக்கு, நுண்ணுயிர்களும் இருக்கு, அதே மாதிரி புஞ்சைகளும் இருக்கு. அதே போல அதுல வந்து நஞ்சுத்தன்மையும் அந்த கூலத்துல இருக்கு. அப்ப அதையும் அதை சாப்பிடணும். இது இப்ப தீனில ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனை. அதை நம்ம வந்து ஒரு வைக்கோலை வாங்கி ஒரு வருடம் வைப்பதற்கோ நம்ம இன்னைக்கு பொருளாதாரத்துல கடினமா இருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு கட்டு 250 ரூபா 300 ரூபா வரையும் ஒரு வைக்க கட்டு ஆயிருச்சு. அதை வாங்கி ஒரு பந்தல் போர் போடுற அளவிற்கு இன்னைக்கு நம்மளோட விவசாயிகள் கிட்ட பொருளாதார அமைப்பு இல்லை. இப்ப அந்த மாதிரி திங்கக்கூடிய உணவுகளே மாடுகளுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இப்ப ஏற்படுத்துதுன்னா என்ன ஏற்படுத்தும் அப்படின்னா சோர்வு தான் ஏற்படும், உதடு வேர்க்காது, சாணத்தை பார்த்தீங்கன்னா இறுகி தான் வரும். சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் பண்ணலாம்? இதான் இன்னைக்கு உள்ள தலைப்பு. இதுல நான் வீட்டு வைத்திய முறைகளில நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டு வைத்தியர்களும் ஒன்று சேர்ந்து அனைத்து மாவட்டங்களிலும் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு எளிய மருத்துவ முறையை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். ஒரு மாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் குடிக்கல, கண்கள் பள்ளமாக இருக்கு, பெருமூச்சு விடுது, மாடு மெலிந்து போய் இருக்குது, அதிக காய்ச்சல் இருக்கு, பால் குறைந்து விடும், இதெல்லாம் இருந்துச்சுன்னா வேற ஒன்றும் பண்ண வேண்டாம். இதை முதல்ல செஞ்சு பாருங்க. என்ன பண்றீங்கன்னா, 1 கிலோ பிரண்டையை இடித்து, 1 கிலோ பிரண்டையை பிடுங்கி, ஏன்னா நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய பிரண்டையை 1 கிலோ பிடுங்கி 100 கிராம் மஞ்சள், தூள் சேர்க்கக்கூடாதுங்க, மஞ்சள் 100 கிராம் மஞ்சள், 100 கிராம் கல் உப்பு சேர்த்து மாட்டின் நாக்கில் தேய்த்து பின்னர் கவனமாக உள்ளுக்குள் கொடுக்கப்பட வேண்டும். ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இது நம்ம கொடுக்கும்போது, இதை மூணையும் கொடுக்கும்போது என்ன வரும்னா நெடி வரும். நெடி வரும்போது மேல அதாவது பாத்தீங்க அப்படின்னா பொறையேறிடக்கூடாது. ரெண்டாவது மாட்டிற்கு கொடுக்கும்போது அதிக எரிச்சல் இருக்கும். அப்படிங்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை மாடு வந்து எப்படி சொல்றது, மாடு நம்ம மேல பாய்வதற்கோ மாடு நம்ம விட்டு ஓடுறதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ ஒரு வேகமான ஒரு மருந்து இது. ரொம்ப கவனமா கொடுக்கணும். இது எளிமையா எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, 1 கிலோ பிரண்டையை எடுத்து இடிச்சுக்கணும் நல்லா. அத்துடன் 100 கிராம் மஞ்சளை நல்லா சேர்த்து ஊற வச்சு சேர்த்து அதோட கல் உப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் சேர்த்து அப்படியே அதை நல்லா இடித்ததை தொக்கு இதுமா சேர்த்து அந்த நாக்கில் தேய்க்கணுங்க. நாக்கில் தேய்க்கும் போது நான் என்ன உருவாகும் அப்படின்னா உமிழ்நீர் சுரக்கும். அதை நம்ம முதல்ல உமிழ்நீரை சுரக்க ரெடி பண்ணிட்டோம்னாவே அந்த உமிழ்நீர் போய் நேரா போய் எங்கே போகும் அப்படின்னா கல்லீரலில் போயிட்டு கல்லீரலை போய் தூண்டும், அப்புறம் லிவரை தூண்டும். இந்த லிவரை தூண்டும் போது அங்கேருந்து பித்த நீர்கள் சுரந்து என்ன பண்ணும் அப்படின்னா பசியை ஊக்கம் பண்ணும். இது நிறையா திட்டங்கள்லாம் இருக்கு. நிறையா இது உள்ளே நடக்கக்கூடிய திட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விகாரம் விகாரமாக இருக்கும். அப்போ அந்த உமிழ்நீரை சுரக்க வைப்பதற்கு தான் நம்ம இந்த பிரண்டையை வந்து நம்ம தேய்க்கணும். தேய்ச்சி இந்த உமிழ்நீர் வந்ததுக்கு பிறகுதான் இதை கவனம் கவனமா நம்ம கொடுக்கணும் உள்ளக்க. சும்மா அதை கரைச்சோ வாயில வச்சு மல்லு கட்டியோ நம்ம கொடுக்கக்கூடாது. இப்படி கொடுத்தோம்னா பார்த்தீங்க அப்படின்னா இது குறைந்தது 3 நாள் செய்யணுங்க. 3 நாள்ல கண்டிப்பா மாற்றம் வருது. இதுல மாற்றம் வரலன்னா நீங்க கால்நடை மருத்துவரை அழைச்சாந்து முறையா பாருங்க. நம்மளுடைய கால்நடை வளர்ப்பை லாபத்தோடு கொண்டு செல்வோம். இந்த தீனி தின்னாமை தெளியாத நிலையில் இந்த வீட்டு வைத்திய முறையை பயன்படுத்தி கால்நடையை நோயிலிருந்து மீட்டெடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.